வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான சிக்கன் தம் பிரியாணி ஒரு 1/4 கிலோ அரிசியில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி ஊற வச்சுக்கோங்க. முன்னாடியே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அரிசியை இந்த மாதிரி தண்ணியில் நமக்கு பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 50 ml அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா பாம் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு சின்னதாக பட்டை, இது எல்லாத்தையுமே இது கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 150 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோமுங்க. அதாவது சைஸில் பார்த்தீங்கன்னா மீடியமான சைஸில் ஒரு 2 வெங்காயமுங்க. அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. இது நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிடுங்க. அப்போ தான் பிரியாணி வந்து நம்ம ஆறுனாலும் அதோட சுவை இன்னுமே நல்லா இருக்குங்க. நம்ம காலையில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி ஈவினிங் வரைக்குமே அதோட சுவை நல்லாவே இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது தீயை வந்து குறைவான தீயில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிளகாய்த்தூள் டக்குன்னு கரிஞ்சிருங்க. இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழைங்க, ஒரு 1/4 கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்து அந்த மல்லித்தழை ஒரு 2-3 செகண்ட் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமா புதினா தழை கொஞ்சம் ஒரு 1/4 கை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அது ஒரு 2-3 செகண்டு நல்லா அது கூடவே வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு இஞ்சி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக தக்காளி சேர்க்க போகிறோமுங்க. 150 கிராம் அளவுக்கு தக்காளிங்க. அதாவது மீடியமான சைஸில் ஒரு 2லேருந்து 3 தக்காளிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தக்காளி சேர்க்கணுங்க. தக்காளி சேர்த்து நல்லா ஒரு ஹை தீயில் நமக்கு நல்லா வந்து குக் பண்ணணுங்க. ஒரு 4-5 நிமிஷம் அந்த மாதிரி மூடி போட்டு குக் பண்ணுறதுனால அந்த தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா வெந்துருங்க. அதுக்காக தாங்க மூடி போட்டு குக் பண்ணுறோம். நம்ம எந்த அளவுக்கு குக் பண்ணி செய்கிறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியோட சுவை வந்து அதிகம் நல்லாவே இருக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போடுங்க, டேபிள் ஸ்பூன் போட்டுறாதீங்க. ஏன்னா டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா உப்போட அளவு அதிகமாயிருங்க. உப்பு சேர்த்து அதை நல்லா ஒரு 2-3 செகண்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம பிரியாணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தம் போட்டு தாங்க செய்ய போகிறோம். நம்ம வந்து குக்கரில் டைரெக்டாக நான் இன்னொரு டைம் அதே மாதிரி நமக்கு ஒரு நாள் வீடியோ போடுறோங்க. இது எப்படி தம் போட்டு செய்யறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.
இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இல்லாத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணி எல்லாமே ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். லோ டு மீடியம்லேயே பண்ணுங்கள். டக்குன்னு ஹையில் ரொம்ப ஹையில் பண்ண வேண்டாங்க. இப்போ எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் பழையபடி ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி குக் பண்ணுங்க. நம்ம எந்த அளவுக்கு குக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தாங்க பிரியாணியோட சுவை வந்து இன்னுமே நல்லா இருக்குங்க. இப்போ மூடியை திறந்துட்டு பழையபடி இந்த மாதிரி அவங்க பார்த்தாலே தெரியுங்க, நம்ம அந்த எண்ணெய் பிரிஞ்சு எல்லாம் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் குக் ஆகி அந்த எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா மிதக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் வந்து ஒரு மீடியமான சைஸில் கட் பண்ணி வாங்கியிருக்கிறோங்க. ஒரு 250 கிராம் சிக்கன் ஒரு 300 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. நம்ம 1/4 கிலோ அரிசி போட்டுக்கிறதுனால ஒரு 250 கிராம்லேருந்து 300 கிராம் அளவுக்கு சிக்கன் சேர்த்தோம்னா கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ அதையும் ஒரு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி குக் பண்ணுவாங்க. குக் பண்ணிவிட்டு பழையபடி ஓப்பன் பண்ணால் தெரியுங்க, அந்த சிக்கன் நல்லா வெந்து அதோட தண்ணி வந்து அதில் இறங்கியிருக்குங்க. இப்போ மேற்கொண்டு ஒரு 2-3 நிமிஷம் அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணுறோங்க. தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறாங்க. நம்ம 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கோங்க. அதுக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணிங்கிறது கரெக்டான அளவாக இருக்குங்க. 1.5க்கு 2.5ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம பழையபடி மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்க. அப்போ தாங்க அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா குக் ஆகிருக்குங்க. அதுக்காக அந்த மாதிரி குக் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சிருக்கிற அந்த பாஸ்மதி அரிசி இந்த மாதிரி வடிகட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த அரிசியை நம்ம இந்த ஸ்டேஜில் இது கூடவே ஆட் பண்ணோமுங்க. ஆட் பண்ணி அதையுமே நம்ம ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம தம் போட போகிறோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு அரை எலுமிச்சம் பழத்தை புழிஞ்சிக்கோங்க. நமக்கு அப்போ அந்த புளிப்பு சுவை வந்து கரெக்டாக இருந்தால் தாங்க நம்ம சாப்பிடும்போது பிரியாணியோட சுவை வந்து இன்னுமே நல்லா இருக்குங்க. நம்ம கல்யாணத்துக்கு நல்ல ரெஸ்டாரண்ட்டுங்களில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. நம்ம இப்போ எந்த அளவுக்கு காமிச்சிருக்கிறோமோ அதே அளவுலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த எண்ணெயெல்லாம் நீக்கிட்டு உப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு ஏன்னா ரெண்டாவது நம்ம சேர்க்க முடியாதுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்காக தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒரே ஈக்குவல் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம இதை தம் போட போகிறோம். இப்போ பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு, நல்லா கொதிச்சு அந்த அரிசியும் அந்த தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு ஈக்குவல் ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 2-3 நிமிஷம் ஒரு மூடி போட்டு ஒரு மூடி வைக்கிறோமுங்க.
2 நிமிஷம் மூடினதுக்கப்புறம் இப்போ திறந்து பார்த்தா தெரியுங்க, நம்ம அந்த அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு ஈக்குவல் ஸ்டேஜில் ஒரே அளவாக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா நம்ம தம் போடுற ப்ராசஸ் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் ஏதாவது பழைய தோசைக்கல் ஏதாவது இருக்குங்க, அதை யூஸ் பண்ணி தம் போடுங்க. ஏன்னா புதுசான தோசைக்கல்லாக இருந்தால் நம்ம பழையபடி தோசை ஊற்றும் போது வராதுங்க. அதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு தட்டு போட்டுக்கோங்க. தட்டு போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டாக ஒரு கனமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு நம்ம தம் போட்டோம்னா கரெக்டான அளவாக இருக்குமுங்க. தம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம உடனே அதை திறக்க வேண்டாமுங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். மொத்தத்தில் ஒரு 25 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணோம்னா ஒரு சுவையான சிக்கன் தம் பிரியாணி நமக்கு தயாராகிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, thank you friends.